சுவாமி, ஐங்கரனை வணங்குபவர்கள் அடைய முடியாத செல்வம் எதுவும் இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்து விட்டோம்.
சுவாமி, ஒரு வேண்டுகோள்.
கேள்,
விநாயகர் யானை முகத்தோடு அவதரித்த போது அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்று ஈசன் கூறினார் என்று சொன்னீர்களே, அது என்ன காரணம்?
சொல்லுகிறேன். கடுமையாக தவம் புரிந்து வரங்கள் பல பெற்ற கஜமுகாசுரன் கொடுமையான முறையில் தேவர்களையெல்லாம் துன்புறுத்தினான். அதை தாங்க இயலாத அனைவரும் ஈசனிடம் சரணடைய, ஈசனின் ஆணைப்படி கஜமுகாசுரன் ஆட்சி செய்யும் மதங்கமாபுரிக்கு போய் சேர்ந்தார் விநாயகப் பெருமான்.
அமரர்களுக்கு ஏற்பட்ட அகந்தையை பார்த்தீரா அமைச்சரே? கஜமுகாசூரன் என்று பெயர் கேட்டாலே கதி கலங்கியவர்கள் இன்று கணபதியோடு களத்திற்கு வந்திருக்கிறார்கள். அன்று நான் வானுலகில் போர் தொடுத்த பொழுது இந்திரன் ஓடி வந்து வந்தனம் தந்தனம் என்று என்னை வரவேற்றார். வடவாக்கினியாய் கொதித்தெழுந்த அக்னி தேவன் என்னை வலம் வந்து வாழ்வு பெற்றார். பிரளய வேகம் காட்டிய வருணதேவன் சரணம் சரணம் என்று எனக்கு பாத பூஜை செய்தார். போர் முழக்கம் செய்த காற்று தேவன் மூச்சுவிடக் கூட முடியாமல் மயங்கி விழுந்தான். என் திசை காவலர்களோடு நடத்திய போர் கண்மூடி திறப்பதற்குள் கதிகலங்கி விட்டது.
உண்மைதான் மகாபிரபு. அமரர்கள் யாவரும் தங்கள் அடிமைகளாக இழுத்து வரப்பட்டவர்கள். தங்கள் அடிபணிந்து நின்று அவர்களை பார்த்து தாங்கள் தினமும் அவர்கள் நமது அரண்மனைக்கு வர வேண்டும், தங்கள் குழுமண்டபத்தில் தங்களுக்கு முன்னால் நின்று இரு கரங்களால் தங்கள் தலையில் தாங்களே குட்டிக் கொள்ள வேண்டும், காதுகளை பிடித்துக் கொண்டு தோப்பு கர்ணம் போட வேண்டும் என்று தாங்கள் கட்டளையிட்டீர்கள். அவர்களும் அவ்விதமே செய்து தங்கள் கருணையை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்று அந்த விநாயகனை தூண்டிவிட்டு என்னை எதிர்க்க வந்திருக்கிறார்கள். <laughs> இருக்கட்டும், நமது போர்த்தளபதி நரேந்திரன் நனற்காட்டை நெருப்பு எரிப்பதை போல் எதிரிகளை சுட்டெரித்து விட்டு
மகாராஜா, மகாராஜா,
என்ன களத்தில்
போர்க்களத்தில் சேனநாயகர் முதலாக யாவரும் மடிந்து விட்டனர். இந்திராதி தேவர்கள் வாழ்த்துரைக்க வெற்றி சங்கம் முழங்குகிறார் விநாயகர்.
என்ன அசுரப்படை சமர்க்களத்தில் சாய்ந்து விட்டதா? மதங்கமாபுரத்தில் எதிரிகளின் சங்கநாதமா? இப்பொழுதே புறப்படுகிறேன். திசை காவலர்களை திசையே தெரியாமல் ஓடச் செய்கிறேன். அந்த கணபதியை வதம் செய்து கணங்களுக்கு பதியே இல்லாமல் செய்து விடுகிறேன்.
மகாராணி, மகாராணி,
என்ன? சீக்கிரம் சொல்.
அசுரகுல படைகள் அழிந்து விட்டன என கேள்விப்பட்டவுடன் ஆவேசத்துடன் புறப்பட்டு விட்டார் மாமன்னர்.
என்ன, சிவபக்தரான என் சுவாமி சிவபாலனான விநாயகரை எதிர்க்க புறப்பட்டு விட்டாரா? என் மாங்கல்யத்திற்கு சோதனை வந்து விட்டதா? இல்லை இல்லை, இந்த யுத்தம் நடக்கவே கூடாது. எப்படியும் அவர் போர்க்களத்திற்கு போகாமல் தடுத்து நிறுத்துகிறேன்.
உலகம் உள்ளளவும் இந்த யுத்தத்தின் புகழ் நிலைத்து நிற்கட்டும்.
சுவாமி.
வா பிரியம்வதா, வா. அந்த புறத்திற்கு வந்து விடைபெற்று செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் வெற்றி திலகமிட்டு வழி அனுப்ப நீயே இங்கு வந்து விட்டாய்.
சுவாமி, நான் தங்களிடம்
என்ன சொல்.
சுவாமி, நான் சொல்வதை தவறாக கருதாதீர்கள். தாங்கள் இந்த போரில் கலந்து கொள்ளத்தான் வேண்டுமா?
இது என்ன கேள்வி? எதிர்ப்பதற்கு எதிரிகளே இல்லை என்று எனது தினவெடுத்த தோள்களுக்கு வேலை கொடுக்க போர் என்னை தேடிக்கொண்டு வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் நான் போகாமல் இருக்கலாமா? கோட்டை வாசலை தட்டும் எதிரிகளை வேட்டையாடச் செல்லாமல் அந்த புறத்தில் அடங்கி கிடக்கலாமா?
வீரம் மிக்க தளபதிகளையும் தீரம் மிக்க சேனைகளையும் போர்க்களத்தில் வீழ்த்து விட்டார்கள். அதை பற்றி ஓர் கணமாவது தாங்கள் சிந்திக்க வேண்டாமா?
அதற்காக என்ன செய்ய வேண்டும்? பகைவனுக்கு பயந்து பதுங்கிக் கொள்ள வேண்டுமா? அல்லது சரணம் புகுந்து அவனை முதுகில் சுமந்து திரிய வேண்டுமா?
அப்படி அல்ல. எதிரியின் வலிமை புரிந்த பிறகாவது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டாமா?
எனது வலிமை மீது சந்தேகம் வந்ததால் இப்படி நீ பேசுகிறாய். என்னை கொல்பவன் மனிதனாகவும் இருக்கக்கூடாது, தேவனாகவும் இருக்கக்கூடாது, மிருகமாகவும் இருக்கக்கூடாது என்று வரம் பெற்றவன் நான்.
அதனால்தான் அந்த விநாயகர் பாதம் முதல் இடுப்பு வரை மனித உடலாகவும், இடுப்பு முதல் கழுத்து வரை தேவ உடலாகவும், கழுத்துக்கு மேலே உள்ள தலை யானை முகமாகவும் கொண்டு விளங்குகிறார்.
எவராலும் செய்ய முடியாத ஆயுதத்தால் தான் என்னை கொல்ல முடியும் என்று அருள் பெற்றவன் நான்.
கற்பனைக்கும் மீறிய அற்புதத்துடன் தோன்றியிருக்கும் கற்பக விநாயகர் அதற்கும் ஒரு வழி கண்டுபிடிக்க மாட்டாரா என்ன?
ஓங்காரத்தை உச்சரித்த ஈசனிடமிருந்து வரம் பெற்று அங்காரமிக்க அசுரகுலத்தின் சக்கரவர்த்தி ஆனவன் நான்.
ஓம்காரநாதம் உலகெங்கும் ரீங்காரம் செய்த பொழுது அதற்கு ஒரு வடிவாக வந்தவர் விநாயகர்.
உலகனைத்தும் வென்று உலா வந்தவன் நான்.
சர்வ லோகங்களையும் சர்வேஸ்வரனுக்குள் கண்டு வெற்றிக்கனியை பெற்றவர் விநாயகர்.
வானவரெல்லாம் என் தாழ்பணிந்து போற்றும் பெருமை பெற்றவன் நான்.
தேவர்கள் மட்டுமல்ல, யாவரும் வணங்கும் மூவரும் போற்றும் பெருமைக்குரியவர் விநாயகர்
பகைவனின் புகழ் பாட எவராலும் செய்ய முடியாத ஆயுதத்தால் தான் என்னை கொல்ல முடியும் என்று அருள் பெற்றவன் நான்.
கொண்டு விளங்குகிறார். கற்பனைக்கும் மீறிய அற்புதத்துடன் தோன்றியிருக்கும் கற்பக விநாயகர் அதற்கும் ஒரு வழி கண்டுபிடிக்க மாட்டாரா என்ன?
ஓங்காரத்தை உச்சரித்த ஈசனிடமிருந்து வரம் பெற்று அங்காரமிக்க அசுரகுலத்தின் சக்கரவர்த்தி ஆனவன் நான்.
ஓம்காரநாதம் உலகெங்கும் ரீங்காரம் செய்த பொழுது அதற்கு ஒரு வடிவாக வந்தவர் விநாயகர்.
உலகனைத்தும் வென்று உலா வந்தவன் நான்.
சர்வ லோகங்களையும் சர்வேஸ்வரனுக்குள் கண்டு வெற்றிக்கனியை பெற்றவர் விநாயகர்.
வானவரெல்லாம் என் தாழ்பணிந்து போற்றும் பெருமை பெற்றவன் நான்.
தேவர்கள் மட்டுமல்ல, யாவரும் வணங்கும் மூவரும் போற்றும் பெருமைக்குரியவர் விநாயகர்.
போதும், நிறுத்து. பகைவனின் புகழ் பாடத்தான் இவ்வளவு வேகமாக இங்கு வந்தாயா?
கோபம் கொள்ளாதீர்கள். என்ன நேருமோ என்ற அச்சத்தால் என் நெஞ்சம் பதறும் போதெல்லாம் என் மாங்கல்யம் ஊசலாடுகிறது.
அது உங்கள் உயிர் ஊசலாடிக் கொண்டே இருப்பதை எனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அதனால் தான் சொல்கிறேன், தயவு செய்து போர்க்களத்திற்கு போகாதீர்கள்.
அசுரகுலத்தின் புகழுக்கு களங்கம் கற்பிக்க வந்தவளே, நீ கணநாதன் என்று புகழும் அந்த விநாயகனை கனப்பொழுதில் தூள் தூளாக்குகிறேன். எனது படைகளை அழித்த அவனை எனது கரங்களாலேயே பழிக்கு பழி வாங்குகிறேன். விக்னேஸ்வரனுக்கு ஏற்பட்ட விக்னத்தை அந்த சர்வேஸ்வரனால் கூட தீர்க்க முடியவில்லை என்று நிரூபித்து காட்டுகிறேன்.
நித்ய சுமங்கலி நீயே என நிலையாய் நின்றிடும் தாயே. நித்ய சுமங்கலி நீயே என நிலையாய் நின்றிடும் தாயே. சத்தியம் அதுவெனில் பக்தையின் குங்குமம் நிலைத்திட அருள் புரிவாயே. சத்தியம் அதுவெனில் பக்தையின் குங்குமம் நிலைத்திட அருள் புரிவாயே. அம்மா துர்க்கே தாயே அம்பிகே, அம்மா துர்க்கே தாயே அம்பிகே. எங்குமே நிறைந்த சக்தி, எதனிலும் கலந்த சக்தி, என்னுளம் இருக்கும் தேவியே. தஞ்சமென்று வந்தவர்க்கு அஞ்சல் என்றருள் புரிந்து சங்கடம் தவிர்க்கும் காளியே. எங்குமே நிறைந்த சக்தி, எதனிலும் கலந்த சக்தி, என்னுளம் இருக்கும் தேவியே. தஞ்சமென்று வந்தவர்க்கு அஞ்சல் என்றருள் புரிந்து சங்கடம் தவிர்க்கும் காளியே. எல்லாரும் உன் பிள்ளை அல்லவா, இதில் நல்லோர் தீயோர் வேதம் சொல்வதா? எல்லோரும் உன் பிள்ளை அல்லவா? இதில் நல்லோர் தீயோர் வேதம் சொல்வதா? யோகினி புராதனி மோகினி மந்தாகினி, யோகினி புராதனி மோகினி மந்தாகினி. நான் தரித்த மாங்கல்யம் நீ பறிக்க வேண்டுமெனில் நானே உன் பாதத்தில் வைக்கின்றேன். நாதனாவி போகும் உன் கபால மாலை தன்னில் போக்க நானும் எந்த நாவி இங்கு சேர்க்கின்றேன். நான் தரித்த மாங்கல்யம் நீ பறிக்க வேண்டுமெனில் நானே உன் பாதத்தில் வைக்கின்றேன். நாதனாவி போகும் உன் கபால மாலை தன்னில் போக்க நானும் எந்த நாவி இங்கு சேர்க்கின்றேன். ஓருயிரை இன்றே நீ காப்பாயா, இல்லை ஈருயிரும் சேர்ந்தெங்கு ஏற்பாயா? ஓருயிரை இன்றே நீ காப்பாயா, இல்லை ஈருயிரும் சேர்ந்தெங்கு ஏற்பாயா? மாலினி மதாங்கினி சூலினி கபாலினி, மாலினி மதாங்கினி சூலினி கபாலினி.
கஜமுகாசுரன் தந்தையாரின் பாசுபதாஸ்திரத்தை எடுத்து விட்டானே, இனியும் தாமதிக்க கூடாது.
எவராலும் செய்யப்படாத ஆயுதம் என்றால் தனது கொம்பையே ஒடித்து ஆயுதமாக்கி விட்டாரே.
தாயே, இது என்ன விபரீதம்? கஜமுகாசுரனை வதம் செய்வதற்காகவே நான் அவதாரம் புரிந்தேன். இப்போது தாங்களே வந்து என்னை அதை செய்ய விடாமல் தடுக்கிறீர்களே.
மைந்தா, கஜமுகாசுரன் மனைவி பிரியம்வதா எனது பக்தை. மாங்கல்யத்துக்காக போராடும் அவளது கணவன் உயிரை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா?
தாங்களே என்னை தடுத்தால் என்னை எதற்காக தோற்றுவித்தீர்களோ அந்த அவதார நோக்கம் நிறைவேறாமல் போய்விடுமே.
காலமெல்லாம் கௌரி விரதம் இருந்தவளை நான் காப்பாற்ற தவறிவிட்டால் அந்த விரதத்துக்கே பயனில்லாமல் போய்விடுமே.
என் மீது கொண்ட நம்பிக்கை பொய்யென்று ஆகிவிடுமே.
அசுரர் பலரை வதம் புரிந்த தாங்களே இன்று ஒரு அசுரனை பாதுகாக்கலாமா?
தன்னை வணங்கும் பக்தர்களை தெய்வமே கைவிடலாமா?
அவனை அழிக்க வேண்டியது என் கடமை.
அவன் உயிரை காப்பாற்ற வேண்டியது என் கடமை.
விநாயகா போற்றி, விக்னேஸ்வரா போற்றி, கணபதியே போற்றி, கஜானனா போற்றி.
நாரதரே, இது என்ன அற்புதம்! மூஷிகமாகி விநாயகரின் திருவடியில் மிதிப்பட்ட கஜமுகாசுரன் அவரை போற்றி துதிக்கிறானே.
இதில் வியப்பென்ன இருக்கிறது? ஐயனின் பாதம் பட்டதால் அவன் திருவடி தீட்சை பெற்று ஞானமடைந்து விட்டான்.
தாயே, எனது நோக்கம் நிறைவேறும் வகையில் கஜமுகாசுரன் ஆணவம் அழிந்து எனது காலடியில் மூஷிகமாக கிடக்கிறான். தங்கள் நோக்கம் நிறைவேறும் வகையில் அவன் உருவம் மாறினாலும் உயிரோடு இருக்கிறான்.
உண்மைதான் மைந்தா, உண்மைதான்.
தாயே, என் சுவாமி எங்கே? தேவி, இந்த அபலையின் வேண்டுகோளை தாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையா? என் மாங்கல்யத்தை உங்கள் பாதங்களில் வைத்து வேண்டினேனே, அதற்கு நீங்கள் காட்டிய கருணை இதுதானா?
பிரியம்வதா, ஏன் பதறுகிறாய்? உன் கணவன் உயிருக்கு இனி என்றுமே அழிவில்லை. அதனால் உன் மாங்கல்யத்திற்கு எப்போதும் ஆபத்தில்லை. ஆனால்
ஆனால் ஆனால் என்ன தாயே?
அதோ பார், மூஷிகமாக மாறி ஓட முயன்ற கஜமுகாசுரன்.
விநாயகனின் திருவடியை சார்ந்து அடைக்கலம் பெற்று விட்டான்.
தாயே, இது என்ன விபரீதம்? இனி என் கணவர் மூஷிகமாகத்தான் இருக்க வேண்டுமா? இதிலிருந்து அவருக்கு விமோச்சனமே கிடையாதா?
பிரியம்பதா, ஏன் இந்த கலக்கம்? பூவுலகில் தோன்றிய யாருக்குமே கிட்டாத பெரும் பாக்கியம் உன் கணவனுக்கு கிடைத்திருக்கிறது. என்றென்றும் என் மைந்தனோடு இணைந்திருக்கும் உன்னத வாழ்வை பெற்று சிரஞ்சீவியாகிவிட்டான். விநாயகனை வணங்கக்கூடிய அத்தனை பேரும் அவனுக்கு வாகனமாக விளங்கும் உன் கணவனையும் வணங்கத்தான் போகிறார்கள். மைந்தா, நீ பகைவனோடு போர் புரிந்து வீரத்தால் மட்டும் வெற்றி பெறவில்லை, அவனையே உன் வசப்படுத்தி ஞானத்தாலும் வெற்றி பெற்று விட்டாய்.
மைந்தா, விண்ணும் மண்ணும் இனி உன்னை வெற்றி விநாயகன் என்றே வணங்கட்டும்.
வெற்றி விநாயகன் என்றே வணங்கட்டும்.
ஐயனே, கஜமுகாசுரன் சபையில் அவனது ஆணைக்கு கட்டுப்பட்டு தினமும் எங்கள் தலையில் குட்டிக் கொண்டோம். இரண்டு காதுகளையும் பிடித்துக் கொண்டு 3 முறை தோப்பு கரணம் போட்டோம். பயத்தின் காரணமாக அவன் முன்னால் செய்த காரியத்தை பக்தியின் அடையாளமாக தங்கள் முன்னால் செய்ய விரும்புகிறோம். அனுமதி தந்து அருள் புரிய வேண்டுகின்றோம்.
அவ்வாறே ஆகட்டும். அசுர சம்ஹாரத்திற்கு அடையாளமாக அது விளங்கட்டும். இதேபோல் எமது சன்னதியில் எவர் வந்து குட்டிக்கொண்டு தோப்பு கர்ணம் போட்டாலும் அதை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அருள் புரிவோம்.
விநாயகப் பெருமானே, அன்னையின் வாக்குப்படி அடியேனை தங்களின் வாகனமாக ஏற்று அருள் புரிய வேண்டும்.
உனது விருப்பப்படியே நடக்கட்டும்.
मूषिकवाहन मोदकहस्त सामर कर्ण विलम्बित सूत्र वामन रूप महेश्वर पुत्र विघ्न विनायक पाद नमस्ते, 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 विघ्न विनायक पाद नमस्ते।